Retro Aanmeegam நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, இன்னைக்கு என்ன தலைப்பு கொண்டு வந்திருக்கோம்னா, மேச ராசி முதல் மீன ராசி வரை 12 ராசி நேயர்களுக்கும் எந்தெந்த கிரகங்கள் ஒரு மிகப்பெரிய கடன் சுமைகளையோ அது அல்லது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுக்கின்றன, மேலும் எந்த கிரகங்கள் உங்களை ஊக்கப்படுத்துகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசிக்கான வழிபாடு. இந்த வழிபாடு செஞ்சால் உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நீங்கள் எதிர்பார்க்குற ஒரு மாற்றத்தை உங்களால் பெற முடியும் என்பதை பற்றியும் இந்த தலைப்பில் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விஷயம் இருக்கும். ஏன்னா உங்களுடைய பொதுவான குணாதிசயங்கள், உங்களுடைய செயல்பாடுகளை நீங்கள் எப்படிலாம் இயங்குவீங்க, நீங்கள் என்னென்ன விஷயத்தை கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் மிக தெளிவாக உங்களுடைய வாழ்க்கை சம்மந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக நான் கணக்கிட்டு, அதாவது கிரகங்கள் பொதுவான அடிப்படையில் நான் வந்து உங்களுக்கு கருத்துக்கள் சொல்கிறேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன ராசி நேர்களுடைய பொதுவான குணாதிசயம், உங்களுடைய பொதுவான செயல்பாடுகள் என்னென்னங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா, மீன ராசிக்கு மிக பிடித்தமான கிரகம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யார்? குரு பகவானே. மீன ராசிக்கு 5ஆம் இடத்த அதிபதியான சந்திர பகவானே மிக பிடித்தமான கிரகம். மீன ராசிக்கு கடனை கொடுக்கக்கூடிய கிரகம் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு 6ஆம் வீடான சிம்ம ராசி. இந்த ராசியின் அதிபதியான சூரியன் உங்களுடைய வாழ்க்கையில் பல கடன்களை, கடன் பிரச்சனைகளை, பல ஒரு இன்னல்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். ஸோ அதே போல் Sukran பகவானும் உங்களுக்கு சில சிக்கல்களை கொடுப்பார் என்பது, ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்த அதிபதியாக வரார்ல, ஸோ அவருமே சில சிக்கல்களை கொடுப்பார் என்பது நிதர்சனமான உண்மை. சரி, கடன் இருக்கட்டும், சிக்கல் இருக்கட்டும், இதை சரி செய்வதற்கான பதிவு தான் இந்த பதிவு. ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா என்ன தெய்வத்தை நீங்கள் வழிபாடு செய்யணும்னு நான் சொல்கிறேனோ அந்த தெய்வத்தை முழு மனதோடு, அதாவது நான் வந்து ஒரு வழிகாட்டி தான், ஓகேவா? ஸோ நான் வழிகாட்டுறேன். ஸோ அதை நீங்கள் முழு மனதோடு வழிபாடு செய்யும்போது நீங்கள் நினச்ச விஷயம் நினச்ச மாதிரி சிறப்பாக அமையுங்கிறது நிதர்சனமான உண்மை. ஸோ அதற்கு முன்னாடி நம்ம என்ன பண்ண போகிறோம், உங்களுடைய இயல்பான குணாதிசயத்தை பார்த்துறோம். அதுக்கப்புறம் வழிபாடுக்குள்ளே போயிடுவோம், ஓகேவா? இயல்பான குணாதிசயம் அப்படின்னா கற்பனை திறன் அதிகமாக கொண்ட ராசி மீன ராசி. படைப்பு திறனும் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு புதுசாக ஒன்று படைச்சிக்கிட்டே இருப்பீங்க. இது விட்டா அது, அது விட்டா இது, இது இது முடிச்சிட்டோம், இதுக்கடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிற ஒரு திறமை, ஒரு புதிய புதிய விஷயங்களை ஆராய்ந்து அதை செயல்படுத்தக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இயல்பாகவே உண்டு. ஸோ மீன ராசிக்காரங்க ஒரே ஒரு விஷயந்தான், அதாவது உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்த அதிபதி மற்றும் 7ஆம் இடத்த அதிபதியான புதன் உங்களுடைய ராசியில் நீச்சம் பெறுகிறார். அப்போ மீன ராசிக்காரங்க டாக்குமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ப்ராப்பராக கவனமாக கையெழுத்து போடணும். அவசரப்பட்டு கையெழுத்து மட்டும் போட்டக்கூடாது. கையெழுத்து போட்டிங்கன்னா மீண்டு வருவது ரொம்ப ரொம்ப ஒரு போராட்டமான விஷயமாக இருக்கக்கூடிய செயல்பாடாக உறுதியாக மாறும் என்பது உண்மை. ஸோ அதே போல் மீன ராசிக்காரங்க தலைமை பொறுப்பு எடுத்து நடத்தக்கூடிய செயல்பாடு இயல்பாகவே உண்டு. ஆசிரியராக, பேராசிரியராக, ஒரு என்ன சொல்லணும்னா அரசாங்க பணியில் பணிபுரிகிற ஒரு மேல் அதிகாரியாக, இதெல்லாம் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் நம்முடைய மீனராசி அன்பர்களாக இருப்பதற்கான வாய்ப்புண்டு. ஞாபக சக்தி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எதையுமே அப்படியே ஒரு ஆசிரியர் எப்படி எல்லாத்தையுமே அப்சர்வ் பண்ணி வச்சுருப்பாங்களோ, ஸோ அதே போல் வந்து நீங்கள் ஞாபக சக்தியில் ஒரு சிறந்த நபராக இருப்பீங்க. காதல் என்றாலே மீன ராசிக்கு சிறப்பாக இருக்கும் என்பது உண்மை. ஆனால் காதல்லையே பல பிரச்சனைகளை மீன ராசிக்காரங்க சந்திப்பாங்கிறது உண்மை. உங்கள்கிட்ட உண்மையான அன்பு, உண்மையான பாசம் சொல்லிட்டு அப்படியே இறங்கி போயிடுவீங்க. அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற ஒரு டாமினேஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை சொல்ல முடியாது. எதுக்கு, ஏன், எங்கே போன, என்ன பண்ண, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லு, எனக்கு சொல்லுன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க உங்களை காதல் பண்ணுற நபர்கள். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, உறுதியாக மீனராசிக்காரங்களுக்கு காதல் என்றாலே இன்பம் அதிகமாக இருப்பதை விட துன்பம் அதிகமாக இருந்ததே கொஞ்சம் அதிகம் என்பதை உறுதியாக சொல்ல முடியும். மருத்துவத்துறையில், நீதித்துறையில் வேலை பார்க்குற நபர்களில் மீனராசிக்காரங்க கொஞ்சம் அதிகமாக பங்களிப்பு உறுதியாக இருக்கும். அதே போல் மிக தாராளமான மனப்பான்மை கொண்டவர்கள். தனக்கு இருக்கோ இல்லையோ பிறருக்கு உதவி செய்யணுங்கிற எண்ணம் மீனராசிக்கு இயல்பாகவே உண்டு. அதிகமாக உணர்ச்சிப்பட்டு தன்னுடைய செயல்பாடுகளை தானே லாக் பண்ணிக்கூடிய தன்மை வந்து இருந்துடும். என்ன பண்ணுவீங்கன்னா, மற்றவங்களுக்காக என்ன பண்ணுவீங்க, பட்டுன்னு உணர்ச்சிப்பட்டுருவீங்க. அவங்க டிஸ்டர்ப் பண்ணாங்கன்னு சொல்லி உணர்ச்சிப்பட்டுட்டீங்கன்னா அந்த இடத்த விட்டு வெளியே வந்துடுவீங்க. ஸோ அதனால் நிறைய நல்ல விஷயங்களை நீங்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உங்களுக்கு கடந்த காலங்களில் ஏற்பட்டிருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. நம்முடைய மீனராசிக்காரர்களுடைய பெண்களுடைய இயல்பான குணாதிசயம் எப்படி இருக்கும்னா, உங்களை புரிந்து கொண்டு நடந்தால் எல்லா விஷயத்தையும் தியாகம் செய்வீங்க, விட்டு கொடுத்து போவீங்க, அன்பாக இருப்பீங்க. அதே இது உங்களை புரிந்து கொண்டு நடக்கிற மாதிரி நடந்துட்டு உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவங்கள திரும்பி பார்க்க உங்கள் மனசு வரவே வராது. வேண்டவே வேண்டாம், இப்படிப்பட்ட உறவு வேண்டாம், இப்படிப்பட்ட செயல்பாடு வேண்டாம்னு சொல்லி செகண்ட் ஆஃப் மைண்டில் நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா யார் வந்து உங்களை பிரைமாஸ் பண்ணாலும் சரி, இல்லைங்க அவங்க நேர்மையானவங்க, நல்லவங்க, உண்மையானவங்கன்னு சொல்லி உங்களை யார் பிரைமாஸ் பண்ணாலும் சரி மாறவே மாட்டீங்க. நான் எடுத்துட்டேன், இந்த முடிவுலேருந்து மாற மாட்டேன் அப்படிங்கிற